எத்தனை ஜோடி வந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விக்காவுக்கு நிகர் இவங்க மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி எத்தனையோ ஜோடிகள் வந்து எவ்வளவோ பேர் இவங்க சூப்பராக இருக்காங்க, அவங்க சூப்பராக இருக்காங்க, இவங்க சூப்பராக வந்து கெமிஸ்ட்ரி சூப்பராக இருக்குது அப்படின்னு எவ்வளவோ விஷயங்கள் நிறைய சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போ கரண்ட்டில் வந்து ரொம்ப லைக் பண்ணுறது இவங்க ரெண்டு பேரை மட்டும்தான். விஜய் காவேரி அவங்களுக்கு நிகர் அவங்க மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி அழகான ஒரு ஜோடியாக இருக்காங்க. நேற்று அவார்ட் ஃபங்க்ஷனில் வந்துட்டு சூப்பராக ஒரு செம்மையாக வந்து ஒரு ஃபோட்டோ பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அது மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்களை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். சூப்பரான விஷயங்கள் நிறைய நிறைய இருக்குது. பாசிட்டிவான விஷயங்களை பற்றி நம்ம நிறைய பேசலாம். நெகட்டிவை வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ண தேவையில்லை. பாசிட்டிவை வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணாலே போதும், நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும் அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். நேற்றுக்கு நடந்த விஷயங்களில் அவங்க என்ன ஸ்டேஜ் மேலே என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது கொஞ்ச நாள் கழித்து தெரியும். ஆனால் ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது.